Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்மளோட ஒரு நார்மல் ப்ளவுஸோட ஃபுல் ஸ்டிச்சிங் ஒர்க்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டைம் அப்படின்னு வந்து பார்க்குறீங்களா? இனிமேல் தான் நமக்கு வரப்போகுது தீபாவளி. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுறவங்கெல்லாம் இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணலாம். ஒரு ப்ளவுஸுக்கு 20 நிமிஷம் போதும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? முதல்ல தடவை சொல்லும் போது நானும் நம்பலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண உங்களுக்கு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷமே வந்து போதும். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எப்படி டெய்லியும் என்னோடய வீடியோ உங்களை மோட்டிவேட் பண்ணுதோ, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். எப்படிங்க ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நீங்களும் கேட்கலாம். இதில் எந்த விதமான ஒரு மேஜிக்குமே வந்து கிடையாது. மாயம் இல்லை, மந்திரம் இல்லை. நான் சொல்கிறது எல்லாமே ஒன்றே ஒன்று மட்டும்தான். நீங்கள் அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து கண்டிப்பாக உங்களால் ஒரு ப்ளவுஸை 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். அது என்ன 20 to 30 அப்படிங்கிறீங்கன்னு நினைக்கலாம். 20 நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு சின்ன சைஸ் ப்ளவுஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட நம்ம மெட்டீரியல்ஸை பொறுத்தும் நம்மளோட ஸ்டிச்சிங் டைம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். ஒரு சில மெட்டீரியல் நமக்கு தைக்கிறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும், சீக்கிரமாக தைச்சி முடிச்சிருவோம். ஒரு சில மெட்டீரியல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும், நம்ம இது ஏன்டா தைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மெட்டீரியல்ஸ் தான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு நீங்கள் நல்லாவே வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். நான் ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த மெத்தட்லேருந்து இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தீபாவளிக்கு ஒரு 45 டேஸ் பக்கம் இருக்குது. நீங்கள் இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து அதிக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதிக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப கண்டிப்பாக நமக்கு இன்கம்மே வந்து அதிகமாக வரதான் செய்யும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய ஒரே விஷயம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது ஒரு நாள் 2 நாள் கிடையாது, தொடர்ந்து நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் பண்ணிவிட்டு 2 நாள் பண்ணிட்டு நானும் பண்ணேன் என்னால் முடியல அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லவே கூடாது. நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 இயர்ஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்படி பண்ணங்காட்டி தான் இப்போ ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 நிமிஷத்தில் நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்றேன். ஓகேங்களா? என்னால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கிராஸ் பீசஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. பட்டியை வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் அளவு பார்த்து மார்க்கிங் செக் பண்ணதுக்கப்புறமேலு நம்ம வந்து அடுத்து ஸ்லீவ் தான் வந்து கை வந்து மடித்து தைச்சிட்டு அதுக்கு அடுத்தது பேக் பார்ட் வந்து நான் மடித்து கீழே வந்து பாட்டம் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இதில் வந்து கஸ்டமர் வந்து இதுக்கு ஹை நெக் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்ததுனால அவங்களுக்கு ஹை நெக் வச்சு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ டாட்ஸ் தான் வந்து பிடிச்சிட்ருக்கோம். டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சென்டர் டாட் போட்டதுக்கப்புறமேல அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொக்கி பக்கம் வி பக்கம் வர்றதில் நம்ம வந்து செகண்ட் டாட் வந்து போட போகிறோம். அடுத்து தேர்ட் டாட் வந்து போடுறோம். தேர்ட் டாட் வந்து போடும்போது ஷோல்டர்லேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவில் விட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து நம்ம அந்த அளவு எங்கே வருது அப்படிங்கிறத பார்த்து அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேர்ட் டாட்டையும் வந்து மார்க் பண்ணிடுறேன். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கஸ்டமர் வந்து கூராக இருக்குது, ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்கிற டாட்ஸு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே சேம் இருந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை விட நம்ம இன்னும் கொஞ்சம் கூட கூட பிடிச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த டாட் வந்து கொஞ்சம் கூராக வந்துடும். இதுவே வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி கம்மியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம பிடிக்க வேண்டிய அளவை விட கம்மியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு ஃப்ளாட்டான கப் ஷேப் வந்து வரும். அவ்வளோதான் வந்து வித்தியாசம். உங்களுக்கு யாருக்காவது வந்து கஸ்டமர் வந்து கேட்கும்போது கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஷார்ப் பண்ணுங்க. கொஞ்சம் வந்து 3 இதையுமே வந்து நீங்கள் வந்து 3 டாட்டையுமே கொஞ்சம் வந்து பக்கம் பக்கமாக கொண்டு வந்தீங்கன்னா ஷார்ப் வரும். இதுவே கொஞ்சம் தூர தூரமாக 3 டாட்டையும் கொண்டு போனீங்கன்னா ஃப்ளாட் ஆகிடும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் கம்பல்சரி டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பட்டி வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமே பட்டி எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூலாவது வெளியே வச்சு ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நமக்கு திருப்பும்போது கரெக்டாக வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம we piece வைக்கிறதுக்கும் வந்து கொக்கி பீஸ் வைக்கிறதுக்கும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ஃபோல்டிங் மட்டும் மடித்து ஸ்டிச் பண்ணி ஒரு டபுள் ஃபோல்டிங் வர மாதிரி தான் எப்பயுமே வந்து விடுறது. இந்த இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கழுத்து பீஸ்லேருந்து கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கிளாத் தான் வந்து எடுக்கிறது. ஆனால் இதில் ஹை நெக் வச்சது அப்படிங்கிறதுனால நான் வந்து கழுத்து பீஸ்க்கு கிளாத்தே வந்து கொடுக்கல. தனியாக வந்து கொஞ்சம் தான் வந்து கிளாத் இருந்தது அப்படின்ட்டு அந்த கிளாத்தை மட்டும் வச்சுட்டேன். நம்ம பேசிக்காகவே கழுத்து பீஸ்லேருந்து எடுக்கிற கிளாத்தே வந்து இந்த கொக்கிக்கும் வீக்கும் வந்து சரியாக இருக்கும். அடுத்தது இப்போ கொக்கி பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டோம். அடுத்து we piece வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். We piece stitch பண்ணுறதுக்கு ஒரு ஃபோல்டிங் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டராக ஒரு தையல் வந்து போட்டுடுறேன். சென்டராக தையல் போட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எங்கேயுமே கொஞ்சம் நகராமல் அப்படியே இருக்கும். அதனால வந்து நம்ம ஒரு நீட்டான வி வந்து போட்டு எடுத்துக்கலாம். மேலே ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு அப்படியே வி வந்து போட்டுறேன். இதில் நான் மொத்தமாக 5 வி போடுறேன். ஒரு சிலரோட அந்த பட்டியோட உயரத்துக்கு தகுந்த மாதிரி 5 இல்லைன்னா 6 அந்த மாதிரி கூட வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரே டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப பக்கம் பக்கமாகவும் இல்லாமல் ரொம்ப தூர தூரமாகவும் இல்லாமல் ஒரே டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அப்புறம் அந்த ஒவ்வொரு வியுமே வந்து நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வீப்பட்டியும் கொக்கிப்பட்டியும் வச்சு பார்க்கும்போது கொக்கிப்பட்டி மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது அப்படிங்கிறனால அதை மட்டும் நான் லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். பேக்கோட இப்போ நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இது ஹை நெக் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே வச்சு ஜாயின் பண்ணுறேன். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னாலும் கொஞ்சம் லூஸ் வருது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம வந்து பிடிக்கிறப்ப பேக்கில் வந்து நமக்கு அவ்வளோ அளவுக்கு துணி வந்து கிடையாது. இப்போ இந்த வி மட்டும்தான் வந்து வி பக்கத்துலேருந்து வச்சு செக் பண்ணும்போது அது மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து திருப்பியும் நான் ஷோல்டரை வந்து பிரித்து விட்டுட்டு அந்த we neck வர ஷோல்டர் மட்டும் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து ஜாயின் பண்ணி சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸ் வச்சு கழுத்து தான் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இந்த கிளாத்து நமக்கு கிராஸ் கட்டிங்கில் தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால ரொம்பவே வந்து லூஸ் கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட மெட்டீரியல் அப்படி இருக்குது. அதனால தான் அடுத்து வந்து நம்ம கிராஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப மெயின் கிளாத்து நம்ம அடித்துணியை வந்து இழுக்கவே கூடாது. அதை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பக்கமாக வச்சும் மேல் துணி வந்து அந்த கிராஸ் பீஸையும் வந்து இழுக்காமல் அதை கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கழுத்து இன்னுமே நீண்டு போகாமல் கரெக்டான ஒரு அளவுலையும் இல்லை அதை விட கம்மியான அளவுலையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். இழுக்கக்கூடாது, கொஞ்சம் பக்கமாக வச்சு நம்ம வந்து லைட்டாக சுருக்கம் கொடுத்த மாதிரி, சுருக்கமாகவும் தெரியக்கூடாது, அந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துருங்க, உங்களுக்கு நல்லா ஃபோல்டாகி வரும். அதுக்கப்புறமே வந்து நீங்கள் மடித்து ஒரு தையல் வந்து நான் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஊசியோட தையலையும் வந்து கையோட போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு குதிரோட தையல் ரெண்டு தையலையும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ எம்மிங் பண்ணுறவங்க அப்படின்னாலும் வந்து எம்மிங்கும் வந்து பண்ணிக்கலாம். பார்க்குறக்கு நல்லா நீட்டாகவே இருக்கும். நான் வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து டபுள் ஸ்டிச்சஸ் தான் வந்து போட்டு விடுறது. கஸ்டமர் கேட்டால் மட்டும்தான் வந்து எம்மிங் வந்து பண்ணுறது. இப்போ இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமே ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரெண்டு பக்கமும் ஸ்லீவை ரெண்டாக மடித்து போட்டு அதோட ஜாயின் பண்ணுற இடம் வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சு அதுவும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சைடு வந்து ஜாயின் பண்ணுற இடத்துல ஆம்கோல் கிட்ட வர மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து எதுவும் வராது. பார்க்குறதுக்கு நல்லா ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் முன்ன பின்ன துணி வந்து எங்கேயும் தூக்கிட்டு இருக்காத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தையல் மட்டும் நான் வந்து போட்டுட்டு ஷோல்டர் வந்து சரியாக வச்சு ஸ்லீவ் சரியாக வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கிராஸ் சைடு வந்து சரியாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிறேன். செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால திருப்பியும் இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துட்றேன். ஸோ நம்ம வந்து பட்டி வந்து ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பட்டியில் நம்ம வந்து சிங்கிள் தையல் மட்டும்தான் வந்து போட்டிருக்கோம். ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு அதை வந்து திருப்பி விட்டுட்டு அது மேலே படிமான தையல் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக தெரியும். அந்த பட்டியையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ரெண்டையும் வந்து நமக்கு அழகாக தனியாக வந்து பிரித்து கொடுக்கறது நம்ம மேலே போடுற அந்த தையல் தான். கொஞ்சம் ஸ்டிஃபாகவும் இருக்கும் அந்த இடம், அதுக்காக தான். இப்போ ஒரு சைடு நம்ம ஸ்டிச் பண்ண மாதிரியே இன்னொரு ஸ்டைலும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸு எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு 24 நிமிஷம் வந்து ஆச்சு. அந்த 24 நிமிஷத்துக்குள்ளார இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சைடு நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் இன்க்ளூடிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டாட்ஸ் மார்க் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஓவர்லாக் போடுறது, இது எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஓவர்லாக்கெல்லாம் ஒரு சிலர் வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம் அப்படின்னு கூட வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டாக போட்டாலும் நமக்கு டைமிங் வந்து சேவ் ஆகும். ஆனால் வந்து எனக்கு அங்கங்கே பிட்டு பிட்டாக தெரியும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே எனக்கு ஃபினிஷிங்காக இருக்கணும், நம்மளோட ப்ளவுஸோட அவுட்ரு மட்டும் ஃபினிஷிங்காக இருக்கக்கூடாது, உள் சைடும் வந்து நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் ஃபுல்லாக வந்து அப்பப்போவே வந்து ஷோல்டர், ஸ்லீவு, பட்டி இது எல்லாத்துக்குமே வந்து ஓவர்லாக்கும் வந்து போட்டு விட்டுருவேன். இப்போ ஓவர்லாக்கெல்லாம் போட்டாச்சு. அந்த அங்கங்கே இருக்கிற பிசுறு எல்லாத்தையுமே வந்து நீட்டாக எடுத்து விட்டுருங்க. தையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரையும் ஒரே மாதிரி வந்து தையல் வந்து போடுங்க. அப்போ தான் வந்து பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்லீவில் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் அளவு மார்க் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஆம்கோல் சுற்றளவு, மார்பு சுற்றளவு ரெண்டும் ஒன்று போல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்து கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி வந்து எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அளவையும் நான் மார்க் பண்ணிடுறேன். இப்படி நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு எங்கேயுமே துணி வந்து அதிகமாக தெரியக்கூடாது. அதோட ஷோல்டர்லேருந்து சென்ட்ரு வர இடம் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே கீழே பட்டியும் வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். நம்ம வந்து உள்ளே திருப்பி பார்த்தோம் அப்படின்னாலும் நமக்கு ஆம்கோல் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிக்கணும். நீங்கள் எல்லாமே வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். ப்ளவுஸோட கட்டிங் கரெக்டாக போட்டாலே நமக்கு ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். அதனால் முடிஞ்ச வரையும் ப்ளவுஸோட கட்டிங் கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த சைடில் நான் வந்து 4 தையல் வந்து போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் அளவில் வந்து கிளாத்தை விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்றேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமேலு இன்னொரு சைடும் நம்ம வந்து அதே மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்துகிட்டு பேக் டாட்டையும் வந்து இன்னும் போடல. பேக் டாட் வந்து எவ்வளோ தூரம் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு பேக் டாட்டையும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டைமுக்கு எடுத்து எந்த டைமுக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறீங்க அப்படின்னு செக் பண்ணிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கவனம் முழுசும் ஸ்டிச்சிங்கில் மட்டும்தான் இருக்கணும்.
நீங்கள் ஒரு டிவி பார்த்துட்டோ இல்லை வந்து மொபைல் பார்த்துட்டோ அந்த மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கவனம் வந்து அந்த ஸ்டிச்சிங்கில் இருக்காது. அதனால் வந்து ஒரு ப்ளவுஸை எடுக்கும்போது நீங்கள் அதை முடிக்கிற வரையும் அந்த மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளார தைச்சி முடிக்கலாம். இதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக அந்த லைனிங் மூட்டுறதுக்கு மட்டும்தான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அப்போ நம்ம ஒரு 15 நிமிஷம் நமக்கு இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஆகும். அந்த 15 நிமிஷத்துக்குள்ளார நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா 15 நிமிஷம் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக் டாட் வந்து பிடிக்கிறதுக்கு நான் அளவு வச்சு செக் பண்ணிக்கிறேன். பேக் டாட் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கிளாத் வருது, அதை மட்டும் பிடிச்சோம் அப்படின்னா சரியாக போயிடும். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு இதுக்கு வந்து நான் சைடு ஓவர்லாக்கும் வந்து போட்டுட்டு இதோட அவுட்லுக்கை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போலேருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தீபாவளியில் நீங்கள் நிறைய ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஃபைனல் அவுட்லுக் பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் நமக்கு இருக்கும். ஒரு சைடு வந்து நான் மடித்து திருப்பி விட்டுட்டேன். சைடு பாருங்கள், நமக்கு ஆம்கோல் சைடு எல்லாமே வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி கரெக்டாக வந்திருக்குது. முன்பாகம் பின்பாகம் ரெண்டுமே எல்லாமே வந்து கச்சிதமாக வந்து வந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.